Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன், அவன் திரும்பி திரும்பி தப்பு பண்ணுறான். ஜட்ஜு கிட்ட மாட்டிக்கிட்டான். ஒரு நாள் ஜட்ஜு கேட்டாரு, ஏண்டா திரும்பி திரும்பி தப்பு பண்றியே, நீ திருந்தவே மாட்டியான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த கைதி, நீங்க சட்டத்தை மாத்துங்க, என்னையே மாத்த பாக்குறீங்கன்னு கேட்டான். ஜெயிலுக்கு நீதிபதி அவனை அனுப்பிச்சிட்டாரு. சிறை அதிகாரியை கூப்பிட்டு ரகசியமா ஒரு திட்டத்தையும் செய்ய சொன்னாரு. அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன், அவனை திருத்தணும், நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொன்னாரு ஜட்ஜு. சிறையில் அந்த கைதிட்ட ஃப்ரீக்கி சாப்பாடு இல்ல, டெய்லி வேலை செஞ்சு இரநூறு ரூபாய் கூலி, அதை வச்சுதான் நீ சாப்பாடு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஜட்ஜி என்ன பண்ணாருன்னா, ஜெயிலர்கிட்ட சொல்லிட்டு இந்த பக்கம் சில கைதிகளையும் கூப்பிட்டு அவன் பத்து நாள் வேலை செஞ்சு கூலி வாங்கிட்டு போற வழியில அவங்கிட்ட போய் இரநூறு ரூபாயை பறிச்சிடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் பறிச்சிட்டாங்க. கையில காசு இல்லை, சாப்பிட முடியல, பசியால துடிக்கிறோம். அப்புறம் கெஞ்சின பிறகு சாப்பாடு கொடுக்குறாங்க. அடுத்த நாளும் கொள்ளையடிச்சிட்டாங்க. இப்படி ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் கழிச்சு நீதிபதி கூப்பிட்டாரு. இப்போ ஓ மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டாரு. ஒரு நாள் ஃபுல்லா உழைச்ச காசை ஒரு நிமிஷத்துல பறி கொடுக்கறது எவ்வளோ பெரிய கொடுமை, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால பசி வந்தா அது எவ்வளோ பெரிய கொடுமை, அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். நீதிபதி அப்படி திருத்திருக்காரு அவனை. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணா திருப்பி அந்த தப்பை பண்ணாத அளவுக்கு தண்டனை கொடுக்கணுங்க. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய மெசேஜ் இதுதான். அப்படியே இன்னொரு ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தரம் அலெக்சாண்டர் எதிர்த்து பக்கத்து நாட்டு மன்னன்ட்ட சண்டை போட்டு அலெக்சாண்டர் தோத்து போறாரு. அலெக்சாண்டர் தனக்கு க்ளோஸா இருந்த ஆயிரம் வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டு ஓடி போய் ஒரு தீவிலையும் ஒளிஞ்சுக்கிட்டாரு. அலெக்சாண்டரே தோத்த கதையும் உண்டு, பாத்துக்கோங்க. மாசிடோனியா தோத்து போச்சு. ஆயிரம் பேர் மட்டும் கூட இருக்காங்க. மீதி பேரை எதிரிகள் புடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுல அலெக்சாண்டரோட வீரர்களையும் புடிச்சிட்டு போனாங்கல்ல, அவங்கள வச்சு டீம் ஃபார்ம் பண்றான் எதிரி நாட்டு மன்னன். போய் உங்க மன்னர் அலெக்சாண்டரை புடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றான் எதிரி நாட்டு மன்னன். அப்பதான் நீங்க உயிரோடு இருக்க முடியும்னு மிரட்டி அவங்கள வச்சு அந்த சோல்ஜரை வச்சு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டாரு எதிரி நாட்டு மன்னர். அலெக்சாண்டரை உயிரோடையோ பொணமாவோ புடிச்சிட்டு வாங்கன்ட்டாரு. அலெக்சாண்டரும் அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. கூட இருந்த ஆயிரம் பேரை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு குதிரையில ஏறி வராரு. அலெக்சாண்டர் அவருடைய குதிரை பேரு யூசிஃபெலஸ். ரெண்டு படையும் எதிர் எதிரில் வருது. இந்த பக்கம் அலெக்சாண்டர் ஆயிரம் படையோட, அந்த சைடு அலெக்சாண்டர் படை வீரர்கள் தான். பட் இப்போ எதிரி நாட்டு சார்பா வந்திருக்காங்க. அலெக்சாண்டருக்கு புரிஞ்சு போச்சு, சண்டை போட முடியாது, பெரிய டீமா இருக்கு, அப்படி சண்டை போட்டா தோத்துருவோம்னு நினைச்சாரு அலெக்சாண்டர்.
அப்ப அலெக்சாண்டர் என்ன சொல்றாரு? எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் மட்டும் இவங்க கிட்ட போய் பேசிட்டு வரேன்னு போறாரு. நான் திரும்பி வர வரைக்கும் இங்கேயே இருங்கன்னுட்டு போறாரு. இந்த பக்கம் இருக்கவங்க எதிரி நாட்டு தளபதி அலெக்சாண்டர் தனியா வரதை பார்த்து சிரிக்கிறாரு. அதாவது எதிரி நாட்டு தளபதி அலெக்சாண்டர் தனியா வராருல, அதை பார்த்துட்டு கிண்டல் பண்றாங்க, சிரிக்கிறாங்க. அலெக்சாண்டரை பார்த்து கிண்டல் பண்றாங்க. ஏன் அந்த காலத்துல தனியா போனா தாக்க மாட்டாங்க, அப்போல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ மாதிரி இல்லை, அந்த காலத்துல தனியா போனா தாக்க மாட்டாங்க. எதிரி டீமை பார்த்து சொல்றாரு, கணீர்னு பேசுறாரு, நான் உங்களோட பழைய மன்னன், இப்போ உங்களுக்கு என் மேல கோபம் இருந்தா இங்கேயே என்னை கொன்னுடுங்க, இல்லாட்டி எதுக்கு எனக்கு எதிர்ப்பா நிக்கிறீங்க, என் மேல கோபம் இருந்தா இங்கேயே கொல்லுங்க, கொல்ல விருப்பம் இல்லைன்னா என் பின்னாடியே வாங்கன்னு அப்படியே குதிரையை திருப்பிட்டு திரும்புறாரு அலெக்சாண்டர். திரும்பி போக போக இந்த டீம் ஃபுல்லா அலெக்சாண்டர் பின்னாடியே போயிட்டாங்க. அந்த பழைய மன்னரை பார்த்த உடனே விசுவாசம் வந்துருச்சு இவங்களுக்கு, அப்படியே போயிட்டாங்க. அப்போ யாரு சிறந்த மன்னன் அப்படின்னா தன்னை விட்டு பிரிஞ்சவங்களை திருப்பி தன்னோட எவனால சேர்க்க முடியுதோ அவன் தாங்க சிறந்த மன்னன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பகைவர் கூட இருக்கவங்களை பிரிச்சிடணும், நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சவங்களை சேர்க்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களை காப்பாற்றணும். இதுல யாரு வல்லவனோ அவன் தாங்க சிறந்த தலைவன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதாங்க. பகைவர்களை கூட இருக்கவனை பிரிச்சிடணும், நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சவங்களை சேர்க்கணும், நம்ம கூட இருக்கவங்களை காப்பாற்றணும். இதுல யாரு வல்லவனோ அவன் தாங்க சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லலாம். Okay, thank you thank you for வாட்சிங்.